ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். நாம் ஒவ்வொருவரும் இறைவனின் குழந்தையாவோம். நாம் அவன் ஆத்மாவிலிருந்து அதன் அனைத்து தூய்மை, கீர்த்தி மற்றும் ஆனந்தத்துடன் பிறந்துள்ளோம். அந்த மரபுரிமை மறுத்து கூற முடியாதது. தவறான பாதையில் சிக்குண்ட ஒரு பாவியாக தன்னை தானே பழித்து கொள்வது பாவங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய பாவமாகும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என பைபிள் கூறுகிறது. எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிதா உங்களை நிபந்தனையின்றி நேசிக்கிறான். ஆனால் நீங்கள் அவனை விட்டு விலகி செல்லவும் அல்லது அவனை நோக்கி செல்லவும் உங்களுக்கு சுதந்திரத்தை அவன் அளித்துள்ளதால் அவன் உங்களிடம் வரும் முன்பு அவனுடைய அன்பிற்கான உங்கள் ஆசையை நீங்கள் வெளிப்படுத்துவதற்காக அவன் காத்திருக்கிறான். நான் ஒரு சமயம் தியானம் செய்து கொண்டிருந்த போது ரகசியமாக ஒலித்த அவனுடைய குரலை கேட்டேன். நான் வெளியே உள்ளேன் என கூறுகின்றாய், ஆனால் நீதான் உள்ளே வரவில்லை. ஆகையால் தான் நான் வெளியே உள்ளேன் என கூறுகின்றாய். நான் எப்போதும் உள்ளேயே உள்ளேன். உள்ளே வா, அப்போது என்னை நீ காண்பாய். உன்னை வரவேற்பதற்கு தயாராக நான் எப்போதும் இங்கே உள்ளேன். ஆன்மீக பாதையில் ஆழ்ந்த நேர்மை தேவை. கபடமற்ற தன்மையில் பரமாத்மாவின் பிறப்பு எழுகிறது. இயேசு கூறினார், இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினீர். இறைவனுக்கு முன்னால் நமது மனித அறிவு ஒன்றுமே இல்லை. அவன் நமக்கு தந்தருளும் அதே நிபந்தனையற்ற அன்பை அவனுக்கு நாம் அளிப்பதுதான் அவனையே நம்மிடம் சரணடைய செய்ய அவனை சம்மதிக்க வைப்பதற்கான ஒரே மார்க்கமாகும். ஒவ்வொருவரும் இறுதியில் முக்தி பெறுவர். ஆனால் செல்லும் வழியில் தாமதிப்பவர்கள் அலட்சியம் என்னும் பள்ளத்தில் வீழ்வர். அலட்சியம் மனிதனை இப்பொழுதே இக்கணமே இறைவனை காண வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதை அறிவதிலிருந்து தடுக்கிறது. நாம் வெறும் ஒரு சில காலம் வாழ்ந்துவிட்டு பிறகு சூனியத்தில் மறைந்து போவதற்காக சுழலுகின்ற நமது மாபெரும் கிரகமும் நமது மனித தனி தன்மையும் நமக்கு அளிக்கப்படவில்லை. மாறாக இவை யாவும் எதற்காக என நாம் கேட்க வேண்டும் என்பதற்காகவே நமக்கு அளிக்கப்பட்டுள்ளன. வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் வாழ்வது மடமைத்தனமும் காலத்தை வீணாக்குவதும் ஆகும். வாழ்க்கையின் மர்மம் நம்மை சூழ்ந்துள்ளது. அதற்கு தீர்வு காண்பதற்காக நமக்கு அறிவுத்திறம் வழங்கப்பட்டுள்ளது. நிலையான அன்பை தேடியதன் மூலம் அனைத்து மனித அன்புகளின் ஊடாகவும் என்னிடம் அக்கறை கொண்டிருந்தவர் வேறு எவரோ ஒருவர் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். தெய்வம் என்னை அன்னையை போன்றும் தந்தையை போன்றும் நண்பர்களைப் போன்றும் நேசித்துள்ளது. நான் அனைத்து நண்பர்களுக்கு பின்னும் உள்ள அந்த ஒரு பெரும் நண்பனை இப்பொழுது நான் காணும் உங்கள் அனைவரின் முகங்களிலும் மிளிர்ந்து கொண்டிருப்பவனாக அந்த ஒரு பேரன்பனை தேடினேன். மேலும் அந்த பெரும் நண்பன் ஒருபோதும் என்னை கைவிடுவதில்லை. இறைவன் அனைவருக்கும் பின்னால் உள்ளான். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆனால் நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. நீங்கள் இறைவனுடனான தெய்வீக நட்பை வளர்த்து கொள்ளுதல் மற்றும் இனிமேலும் நேரத்தை வீணடிக்காமல் இருத்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நித்திரைக்கு செல்லும் போது நீங்கள் அதன் பின் விழிப்பீர்களாக அல்லவா விழிப்பீர்களா அல்லவா அது என்பது உண்ப உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருவர் பின் ஒருவராக நாம் இவ்வுலகை விட்டு செல்லுகிறோம். ஆனால் அதை பற்றி துக்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நாம் இறக்கும்போது இந்த வாழ்க்கையில் எங்கு விட்டு சென்றோமோ அங்கிருந்து வேறொரு வாழ்க்கையை ஆரம்பிக்க நாம் உலகில் மீண்டும் பிறக்க வேண்டி உள்ளது. பிறப்பையும் இறப்பையும் சமுத்திரத்தின் மேலுள்ள அலைகளின் எழுச்சியும் வீழ்ச்சியுமாக நான் காண்கிறேன். பிறத்தலின் போது ஒரு அலை மேற்பரப்பிலிருந்து எழுகிறது. இறப்பின் போது அது இறைவனின் இதயத்தினுள் துயிலில் ஆழ்கின்றது. இதை நான் அறிந்துள்ளேன். நான் ஒருபோதும் இறக்கவே மாட்டேன் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் பரமாத்ம சாகரத்தில் நான் உறங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, அல்லது பூத்த உடலில் விழித்திருந்தாலும் சரி, நான் எப்போதும் இறைவனுடன் உள்ளேன். அந்த உன்னதமான மகிழ்ச்சியை உலகில் காண முடியாது. ஆனால் இறைவனை நாடுவதற்காக நாம் காட்டிற்கு ஓடிச் செல்ல வேண்டியதில்லை. நாம் இந்த அன்றாட வாழ்வாகிய காட்டினுள் அகமௌனம் என்னும் குகையில் அவனை காணலாம். எத்தனை தவறுகளை நீங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்லை, அவை தற்காலிகமானவை மட்டுமே. நீங்கள் மெய்ப்பொருளின் வடிவத்தில் உருவாக்கப்பட்டுள்ளீர்கள். இறைவன் இந்த உலகத்தின் மாய திரைப்படத்தையும் மற்றும் அதனுடைய அனைத்து இன்பங்களையும் ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே படைத்துள்ளான். அதாவது, ஒருவேளை நீங்கள் அவனுடைய மாய நாடகத்தை புரிந்து கொண்டு அவன் ஒருவனை மட்டுமே நேசிப்பதற்காக அதை நிராகரிப்பீர்கள் என்பதாகும். இதுதான் உண்மை. இது வேறாக இருக்கவே முடியாது. நாம் ஏன் நமது குடும்பத்தினரை நேசிக்கும்படியாக படைக்கப்பட்டிருக்கிறோம்? ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் நம்மை விட்டு பிரிவதை வெறுமனே பார்த்து கொண்டிருப்பதற்காகவா? இந்த சம்பவங்கள் நமது எல்லா அன்புக்குரியவர்களின் பின்னால் இருந்து அன்பு செலுத்துவது அவனே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள உதவுவதற்காக நிகழ்கின்றன. வாழ்க்கை எனும் இந்த திரைப்படத்தில் உள்ள பிரச்சனை என்னவெனில், எல்லா பொய்மைகளும் மெய்மைகளாகவும் எல்லா மெய்மைகளும் பொய்மைகளாகவும் தோற்றமளிப்பதே. உறக்கத்தில் ஒவ்வொரு இரவும் பிரபஞ்சம் நிஜமற்றது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக நமது உணர்விலிருந்து உலகம் மறைக்கப்படுகின்றது. உறக்கத்தின் இந்த பாடம் நம்மை பயமுறுத்துவதற்கு அல்லாது, மாறாக இறைவனின் நிஜ தன்மையை நாட செய்வதற்காகவே ஆகும். இறைவனையும் அவனுடைய அன்பையும் தவிர வேறு எதனாலும் ஆன்மாவை ஒருபோதேனும் திருப்திப்படுத்த முடியாது. அவனது ஆன்மாதான் வேறு எதனாலும் நிகர் செய்ய முடியாத உண்மையாகும்.
நமது வாழ்க்கையின் அநேக வருடங்கள் ஏற்கனவே சென்றுவிட்டன. அத்துடன் சில வருடங்கள், வாரங்கள், நாட்கள் மற்றும் மணிகள் மட்டுமே எஞ்சுள்ள எஞ்சியுள்ளன. காலத்தை வீணாக்காதீர்கள். இரவு பகலாக உங்கள் இதயத்தில் அவனிடம் கூறுங்கள், இறைவா எனக்கு நீ வேண்டும். இதில் ஒருபோதும் அசிரத்தையாக இருக்காதீர்கள். நாளைக்கு நான் இறைவனை நாடுவேன், இன்றைக்கு நான் காலத்தை கழிப்பேன் என ஒருபோதும் நியாயப்படுத்தாதீர்கள். எப்பொழுதும் இன்றே என் இறைவா, இன்றே நீ எனக்கு வேண்டும் என கூறுங்கள். இத்தருணத்தில் இறைவனின் பெருஞ்சோதி எங்கும் பரவுவதை நான் காண்கிறேன். என்ன ஆனந்தம், என்ன ஜோதி! இறைவா, புதிய மகிமையில் எம்முள் நீர் பிறந்துள்ள இந்த அழகான தருணத்தில் உம்மை நான் வணங்குகிறேன். உமது இருப்பை அறிந்த நிலையால் நான் எப்போதும் ஆசீர்வதிக்கப்படுவேனாக. நீர் எம்முடைய உணர்வு நிலையில் புதியதாக பிறக்க நாடுகின்றீர் என்பதை நாங்கள் அனைவரும் அறியும் வகையில் இங்குள்ள ஒவ்வொருவரும் அவ்வாறே ஆசீர்வதிக்கப்படுவாராக. இறைவனை நேசியுங்கள். ஆழ்ந்த பிரார்த்தனையுடனும் உங்கள் இதயத்தின் இடைவிடாத ஏக்கத்துடனும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் செயலிலும் மௌனத்திலும் இறைவனுடன் பேசுங்கள். அப்பொழுது மாயை திரை உருகி மறைவதை நீங்கள் காண்பீர்கள். மலர்களின் அழகிலும் ஆன்மாக்களிலும் உன்னத பேரார்வங்களிலும் கனவுகளிலும் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் இறைவன் வெளிப்பட்டு கூறுவான், நீயும் நானும் வெகுகாலமாக பிரிந்து இருக்கிறோம். ஏனென்றால் உன் அன்பை நீ எனக்கு மனம் உவந்து தர வேண்டும் என நான் விரும்பினேன். நீ என்னுடைய பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டிருக்கிறாய். மேலும் நீ உன் அன்பை எனக்கு கொடுக்க உன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்துகிறாயா என நான் பார்க்க விரும்பினேன். அழியாத பரிசான அவனது அன்பை இறைவன் உங்களுக்கு தந்திருள நான் பிரார்த்திக்கிறேன். ஆனால் முயற்சி செய்யாது இறைவனை நீங்கள் காண முடியாது. நீங்கள் இருபத்தைந்து சதவீதம் முயற்சி செய்தால் அதன் மீது இறைவன் மூலமும் குரு மூலமும் வரும். இறைவன் என்னிடம் ஒவ்வொரு நொடியும் இருப்பதால் இந்த மாலை பொழுது ஒரு கனப்பொழுது போல் சென்றுவிட்டது. என்னை அனுப்பியுள்ள இறைவனிடம் உங்களுக்குள்ள மரியாதையை வெளிப்படுத்துவதற்காக மட்டுமே நீங்கள் எனக்கு மரியாதை செலுத்துவதை நான் உணர விரும்பினேன். அவனுடைய ஆசிகள் உங்களுடன் எப்போதும் தங்குக. இறைவனுடைய உணர்வு உங்களை ஒருபோதும் விட்டகலாமல் இருப்பதாக. உள்ளும் புறமும் இறைவனுடைய இருப்பின் முழுமையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களாக. இறைவன் உங்களுடையவன் என கூறுங்கள். இறைவன் முன்னிலையில் நாம் கூச்சப்படுவதால் அவன் நமக்கு உடனேயே பதிலளிப்பதில்லை. அவனை நாம் எவ்வளவு விரும்புகிறோம் என்பதை காட்ட தவறுகிறோம். இறைவனிடம் அச்சம் கொள்ளாதீர்கள். நீங்கள் இறைவனை உங்களுடையவன் என கூறி எண்ணத்திலும் செயலிலும் இறைவனை இடைவிடாமல் பின்தொடருங்கள். அப்போது இறைவனை மிகச்சிறந்த பாதுகாப்புள்ள புகலிடமாக காண்பீர்கள். எந்தையே, உமது இருப்பின் பீடத்தை அலங்கரிப்பதற்காக இந்த ஆன்மாக்களின் பூங்கொத்தை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். அவர்களுடன் நீ இடையறாது இருப்பாயாக. தந்தையே, நீதான் இக்குடும்பத்தின் தலைவன். நாங்கள் உனது திருநாமத்தின் புகழை பாடுவதற்காக ஒன்று கூடியுள்ள உனது குழந்தைகள். உனது ஜோதியால் அறியாமை என்னும் இருளை அகற்றுவாய். உனது இருப்பின் விருந்து கொண்டே போகும் ஜோதியினால் எமது மனக்கரைகளில் உள்ள அனைத்து மனசோர்வையும் விரட்டுவாய். நல்லவர்களோ கெட்டவர்களோ நாங்கள் உனது குழந்தைகள். உன்னை எமக்கு வெளிப்படுத்துவாயாக. இங்குள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாயாக. என் பாலான அவர்களது அன்பான எண்ணங்களை நான் உணர்கிறேன். எனக்கு அளிக்கப்படும் கருணை, கௌரவம், மரியாதை மற்றும் அன்பு அனைத்தையும் எந்தையே உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். நீயே எனது அன்பும் எனது சகலமும் ஆவாய். உனது கிருபையால் எம்மை ஆசீர்வதியும். உன்னை தவிர வேறு எதற்குமான எமது ஆசையை அழித்துவிடு. எமது பேரவாக்களின் அரியணையில் அமர்ந்திருக்கும் அரசனாய் நீ இருப்பாயாக. உனது மகிமையின் திருவொளி பரந்த உலகில் எங்கும் பரவட்டும். எங்கள் அனைவரையும் ஆசிர்வதி. உனது இருப்பினால் எம்மை முழுவதுமாக தோய்விப்பாய். நீ எப்பொழுதும் எங்களுடையவனாகவே இருந்து வருகிறாய் என்பதை நாங்கள் மேன்மேலும் அறிந்து கொள்வோமாக. நீ இப்பொழுது எம்முடையவன். நீ எப்பொழுதுமே எம்முடையவனாய் இங்கு கூடியுள்ள உனது குடும்பத்தின் மீது நீ வழங்கியுள்ள ஆசீர்வாதத்திற்கும் அன்பிற்கும் நாங்கள் உனக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் அனைவரும் ஒரு நாள் சாசுவதத்தில், சிரஞ்சீவத்தில், இடையரா ஆனந்தத்தில் எம்முள் உனது பிறப்பை கொண்டாடுவோமாக. என்னுடன் சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். எந்தையே, நாங்கள் முக்தி அடையும் பொழுது எம்முள் உனது பிறப்பை கொண்டாடுவதற்காக நாங்கள் சொர்க்கத்தில் ஒன்று கூடுமாறு எம்மை ஆசீர்வதியும். அகத்திலும் புறத்திலும் உன்னை வெளிப்படுத்துவாயாக. எங்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்துவீராக. அந்த ஐக்கியத்தின் ஒளியில் உனது தனி இருப்பை நாங்கள் காண்போமாக. ஒன்றிணைந்த எங்கள் இதயங்களின் ஒன்றுபட்ட எங்கள் ஆன்மாக்களின் முழு பக்தியுடன் எங்கும் நிறைந்துள்ள உனது திருவடிகளில் நாங்கள் பணிகிறோம். உன்பால் என்றுமே நாங்கள் அலட்சியம் காட்டாமல் இருக்க எம்மை ஆசீர்வதிப்பாய். என்றும் அணையா அன்புத்தீ எம் இதயங்களை ஆட்கொள்ளட்டும். எந்தையே, எமக்கே சொந்தமானவனே, உன்னை நாங்கள் வணங்குகிறோம். உனது இருப்பு இன்றும் என்றென்றும் எம்முடன் இருக்கட்டும். தொடரும். ஓம்.